கர்த்தர் சுட்டி காண்பிக்கும் போது நான் பாவின்னு சொல்லும்போது ஏன் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுது? ஏன் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுதுன்னா, அவர் எனக்காக ஜீவனையே விட்டார் என்பதை நான் காண்கிறேன். அதனால தான் அவரை நம்புகிறேன். சும்மா அவரை நம்பல, அவர் எனக்கு தீமை செய்யும்படியா சொல்லலை. உங்கள் மேலே குற்றம் சொல்கிறவங்க நிறைய நேரத்தில் எப்படி சொல்லுவாங்க? நீங்கள் அழிஞ்சு போகணுன்றதுக்காக சொல்கிறாங்க, உங்களை கெடுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் உங்களை நாசமாக்கணுன்றதுக்காக உங்கள் மேலே ஆயிரம் குற்றங்களை சொல்கிறாங்க. ஏன்னா எப்படியாவது கெடுத்துடணும் இவனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு தானே சொல்கிறாங்க. உலகத்தில் அப்படி தான் நடக்குது. ஆனால் கர்த்தர் என்னை கெடுக்கணும்னு அப்படி சொல்கிறதே கிடையாது. என்னை நல்லாக்கணுங்கிறதுக்காக தான் என்னை பாவின்னு சொல்கிறாரு. என்னை நல்லாக்கணுங்கிறதுக்காக தான் என்கிட்ட பாவம் இருக்குதுன்றதை வெளிப்படுத்துகிறார். என்னை நல்லாக்கணுங்கிறதுக்காக தான் என்னுடைய பாவத்தை உணர்த்துகிறார். பாவத்தை உணர்த்துகிற பரிசுத்த ஆவியானவர் சும்மா என் மேலே புகார் சொல் புகார் சொல்றது வந்து பிசாசானவன் ஆயிரம் தவறுகளை என்கிட்ட கண்டுபிடிச்சி அதை கொண்டு போய் கடவுள் முதற்கொண்டு எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்துடுறான். தவறுகள் இருக்க தான் செய்யுது, ஒரு மனுஷனா தவறு இருக்க தான் செய்யும். ஆனால் பிசாசானவனுடைய வேலை குற்றம் சாட்டுற வேலை, குற்றம் சுமத்துறது. நீ லாயக்கு இல்லை, நீ தகுதி இல்லை, நீ மோசம் அப்படின்னு சொல்லி ஆளை கெடுக்கிற வேலை பிசாசுடைய வேலை. ஆவியானவருடைய வேலை, அதே ஆவியானவர் வந்து சொல்றார், உனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இது தவறு அது தவறுன்றார். எதுக்காக? என்னை சிறப்பானவனாக மாற்றுவதற்காக. இதுதான் சுவிசேஷம். அப்போ அவர் அப்படி சொல்லும் போது எனக்குள்ள இருக்கிற குறைகளை சுட்டி காண்பிக்கும் போது என்னால் ஏன் இணங்க முடியுது, அதுக்கு என்ன ஒப்பு கொடுக்க முடியுது? நான் சரி ஆண்டவரே நான் மாறிக்கிறேன், என்னை மாற்று, எனக்கு உதவி செய்யும் சொல்லி என்னை அவரிடத்தில் அர்ப்பணிக்க முடியுது. அவருடைய அதிகாரத்தின் கீழே கீழ்ப்பட்டவனாக நான் எப்படி வாழ முடியுது? ஏன்னா இவரை நம்பி என் வாழ்க்கையை கையில் கொடுக்கலாம். இவரை நம்பி என்னை அவர் கையில் கொடுத்தேன்னா என்னை நசுக்கிற மாட்டார், என்னை பொசுக்கிற மாட்டார், என்னை பாழாக்கிட மாட்டார். என்னை அவர் கையில் கொடுத்தா அவர் என்னை எடுத்து அற்புதமானவனாக ஆசீர்வாதமானவனாக மாற்றுவார். அதனால தான் அவருக்கு கீழ்ப்படிவதிலே எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. அவர் கீழ்ப்படுகிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா எனக்காக ஜீவனையே கொடுத்தவர். இப்போ மனைவிகள் புருஷர்கள் கீழ்ப்படிந்தீர்கள், எத்தனை பேருக்கு அது பிடிக்கல தெரியுமா? என்ன சொன்னீங்க? அந்த ஆளுக்கு நான் கீழ்ப்படிஞ்சிருக்கணுமா? அதை முதல்ல அந்த லைனை முதல்ல எடுங்கன்றாங்க சிலர். வெளிநாட்டிலலாம் எடுத்துட்டாங்க அந்த லைனையை. கீழ்ப்படிகிறதாவது இதாவது, இந்த ஆளுக்கா நான் கீழ்ப்படியவும் மாட்டேன். ஆட கடவுளை. ஏன்னா அந்த ஆளை நம்பக்கூடிய ஒரு நிலையில் இல்லை. அவங்க நினைக்கிறாங்க இந்த ஆளுக்கு கீழ்ப்படிஞ்சா நம்மளை நசுக்கிடுவார், பொசிக்கிடுவார், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாருன்னு. ஆனால் அதே ஆள் கிறிஸ்துவை போல இருந்தா இந்த ஆள் சொல்கிறத கேட்டால் நம்ம உருப்பிடுவோம், நல்லா வருவோம், நமக்கு மேம்படுவோம், நம்ம இதை விட சிறப்பாக இருப்போம், நமக்கு வாழ்வு உண்டாகும்.